ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, ட்ரையலாக பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு, அஞ்சு ஸ்ட்ராங் கொடுத்தேன். ஏசி ட்ரையலாக போயிடுச்சு. டபுள் அஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. நேற்று டைமண்ட்ஸ் மெம்பருக்கு doubles double strong sir, doubles தான் வரும்னு கொடுத்தேன். அதில் ஸ்ட்ராங் நம்பர் பார்த்திங்கன்னா அஞ்சு கொடுத்தேன். ஏழு எட்டு ஒன்பது இந்த நாலு நம்பர் ஸ்ட்ராங்கு சொல்லி கொடுத்தேன். சொன்ன மாதிரி வந்துச்சு. ட்ரிபிள் எட்டு வந்திருந்தா ஒரு மாசம் மின்னி. பன்னெண்டு எட்டு இருபத்தஞ்சி எஸ்எஸ் நானூற்றி எண்பது draw number. Mister Thozha channel. A board ஏழு எட்டு ரெண்டு, பி போர்டு ஜீரோ ரெண்டு, சி போர்டு அஞ்சு ரெண்டு ஏழு ஜீரோ. ஆல் போர்டு ஜீரோ ஏழு ரெண்டு, பாக்ஸ் எழுநூற்றி ரெண்டு, ஐநூற்றி ரெண்டு, ஐநூற்றி ஏழு. Two digit double zero double ரெண்டு டபுள் ஏழு ஜீரோ அஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி ஐம்பத்தி ஏழு.
ஏவிசி ஏழ்நூறு எழுநூற்றி ரெண்டு அஞ்சு ஏழு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு. பாக்ஸ் இந்த நாலு நம்பர் அல்லது இந்த நாலு நம்பர் பாக்ஸ் ப்ளே பண்ணுங்க. All the best friends.